நேற்று அம்பேத்கர் தொடர்பான புத்தக வெளியீட்டு விழாவில் குறிப்பாக நடிகர் விஜய் பேசியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதற்கு உடன் இருந்த குறிப்பாக ஆதவ் அர்ஜுனா பேசியதும் குறிப்பாக ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில இது அரசு திமுக சார்பாக பல்வேறு இதுக்கான எதிர்ப்பு எதிர்வினை அதிகமாக இருக்குமோ ஒரு கேள்வியானது பார்க்க முடிந்தது. தற்சமயம் அமைச்சர் சேகர் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அது மிக முக்கிய கருத்தாக பார்க்கப்படுகிறது. அது என்னவென்றால், களத்திற்கே வராத ஒருவர் குறிப்பாக எப்படி இதை பத்தி பேச முடியும்? அதாவது சில அதி மேதாவிகள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறு இடங்களை வெற்றி பெறுவோம் என தெரிவித்து எங்களை ஏளனம் செய்கிறார்கள். நாங்கள் சொல்கிறோம், இருநூறு அல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் திமுக மாபெரும் வெற்றி பெறும் என அமைச்சர் சேகர்பாபு அர்த்தம் குறிப்பாக அடுத்த திட்டம் தெரிவிப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. என்றால் தொடர்ந்து விஜய் மாநாடு ஆரம்பித்த உடனே மாநாடு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என பேசியது, குறிப்பாக திருமாவளவன் பேசிய முழக்கம் என்பது அவர் பேசியிருக்கார். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது திருமாவளவன் விசிகா குறிப்பாக விஜயோட சேர்ந்து பயணிப்பாரா ஒரு கேள்வியானது குறிப்பாக பரவலாக பேசப்பட்டது பார்க்க முடியும். அதுக்கு திருமாவளவன் பல்வேறு இடங்களில அது பேசி முற்றுப்புள்ளி வைத்தார். அதற்கு பிறகு வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனமும் விகடம் நடத்திய அந்த நேற்று நடத்திய அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் குறிப்பாக திருமாவளவனும் விஜயும் சேர்ந்து புத்தகத்தை வெளியிடுவார் எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் திருமாவளவன் அந்த நிகழ்வில் பங்கேற்கவில்லை தெரிவித்து விட்டார். இருந்தபோது நேற்று பேசிய நேற்று பேசிய விஜய் ஆளும் அரசையும் மத்திய அரசையும் வழக்கம் போல அவர் பாணியில் அவர் விமர்சனம் செய்தார். அதாவது ஆளும் அரசையும் சுட்டிக்காட்டி அவர் பல்வேறு விமர்சனம் செய்த நிலையில உங்களை கூட்டணி கணக்கு ஒன்றும் செய்ய முடியாது, அந்த கூட்டணி கணக்கு முழுமையாக மைனஸ் ஆகிவிடும் எனக்குன்றது கூட விஜய் விமர்சனம் செய்தால், அதாவது கூட்டணி கட்சிகளுடைய பிரஷர்னாலதான் இந்த நிகழ்வுக்கு திருமாவளவன் பங்கேற்க முடியவில்லை என்ற கருத்து கூட பதிவு செய்தார். இதற்கு பிறகு குறிப்பாக ஆதவ் அர்ஜுனா பேசியதும் பெரும் அதிர்வலை ஏற்படுவதாக சொல்ல வேண்டும். குறிப்பாக மன்னராட்சியை முழுமையாக ஒழிக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக என்னதான் அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு கிடைத்தாலும் ஆனால் சாதி ரீதியாக தான் குறிப்பாக அதிகாரத்தை அதாவது அமைச்சரவையில் இடஒதுக்கீட்டை நம்ம பார்க்க முடிகிறது. ஒரு தலித் முதல்வர் முதல்வராக வேண்டும் என்ற அடிப்படையில் கூட அவர் கருத்தை ஆழமாக அழுத்த திருத்தமாக தெரிவித்திருந்தார். இது ஒரு புறம் சார்பாக பயந்தாலும் கூட அரசு சார்பாக திமுக சார்பாக என்ன மாதிரியான விமர்சனங்கள் முன்வைப்பார்கள் எதிர்பார்த்திருந்த நிலையில தற்சமயம் சேகர்பாபு தெரிவித்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சில மக்களிற்கே வராத, மக்களை சந்திக்காத சில அதி மேதாவிகள் சிலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறு இடங்களில் குறிப்பாக அவங்களுடைய கனவு தோல்வியும் தெரிவித்த எங்களுடைய கனவு இல்ல இருநூறு அல்ல, குறிப்பாக இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் திமுக வெற்றி பெறும் என அழுத்தம் திருத்தமாக தெரிவித்தார். இதே போல பல்வேறு அமைச்சர்களும் விமர்சனம் செய்து ஆரம்பித்து விட்டார்கள். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபதற்கான தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கின்றதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக டிசம்பர் மாதம் அடுத்த ஜனவரி மாதம் ஒரு ஆண்டு சரியாக இருக்கிறது. அதற்கு முன்பாக பல்வேறு விமர்சனங்களை விஜய் எதிர்கொண்டிருக்கிற ஆளும் அரசு என பல்வேறு கட்சிகளும் இது தொடர்பான கருத்தை பதிவு செய்வ எதிர்பார்க்கிறார். அதனை விஜய் நேற்று பேசியது ஆளும் அரசு அந்த அமைச்சர் சேகர்பாபு கருத்து தெரிவித்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது.